சித்தர்களை விட உயர்ந்த நிலையில் அமர்ந்து கொண்டு வரம் கேட்பான்.
வரம் கேட்டுக்கிட்டே இருக்காங்களா? அதான் அகத்திய பெருமான் சொல்றாங்க.
சபைக்கு தன்னை அர்ப்பணித்தவனுக்கு சபையே வரமாக தந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய
சபையே சீடர்களுக்கு வரமாக தருவோம். சபையை வரமாக பெற்றபின் அவனுக்குள் அச்சபைக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளும் வரமாக அவனை சுற்றி வரும் என்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
சபையோடு இணைந்திருந்து சபைக்கு சரணாகதி அடைந்து சபை கூறும் ஆகம நெறிமுறைகளை கடைபிடிக்கின்ற பொழுது சலன சஞ்சல சந்தேக நிலையில்லா நிலையில் எவனொருவன் பயணப்படுகின்றானோ அவனுக்குள் சபை சரணடைந்து வரமாக நிற்கும் என்றார். சபையோடு கலந்திருப்பவனுக்குள் சபை ஒரு அங்கமாக கலந்திருக்கும், அங்க அவயமாக கலந்திருக்கும் என்று அவர். இந்நிலை எங்கும் நிகழாது, எத்தலத்திலும் நிகழாது. நம்பினோர் கெடுவதில்லை என்கின்ற அவ்வாக்கு மெய்வாக்காய் உண்மை நிலையில் இவன் மெய் நிலைக்குள்ளிருந்து ஆசிகள் தருவது இச்சபையில் மட்டுமே என்று அகத்தியன் விளக்கம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது எவ்வாறு நிகழ்கின்றதெனில், நம்பினோர் நம்பிக்கை என்ற வார்த்தை பல அர்த்தமுள்ள நிலைகள் கொண்டது. நம்பிக்கை என்ற வார்த்தையை முதலில் நம்ப வேண்டும் ஒருவன். அவ்வாறு நம்பி அவன் கை நீட்டுகையில், அவன் நம்பிக்கை நீட்டுகையில் அவனுக்குள் இருக்கும் நம்பிக்கை நிலைக்கு ஏற்றவாறு சித்தர்கள் கை நீட்டுவார்கள் என்று அவர் அந்நிலைதனை பறைசாற்றும் சபை இது. ஆகவே இது உயர் ஞான பட்டறை என்று சித்தர்களும் சிவமும் திருமுருகப் பெருமானும் பரந்தாமன் உள்ளிட்ட யாவரும் உரைக்கின்றார்கள் என்று அகத்தியன் அருளாசி வழங்குகிறார். ஒவ்வொரு சச்சங்க நிகழ்விலும் அகத்தியன் இதுபோல்தான் உரையாற்றும். கிளை சபைகளிலும் தலையாய சபையிலும் எங்கமர்ந்த பொழுதும் மானிடர்களோடு மானிடர்களாக இயல்பாக உரையாடக்கூடிய அற்புதமான ஆற்றலினை பெற்ற பிரபஞ்ச மகா சபைக்கு கிடைத்த ஆதி கைலாய சிவசூட்சம் அதுதான். கற்றறிந்தவன், கேட்டறிந்தவன், படித்தறிந்தவன் ஒருவன் கூறுவதை நன்கு உற்று நோக்கி அறிந்தவனுக்கு கூட உள்ளிருந்து எழாத அற்புதமான தமிழ் தவழும் வார்த்தைகளெல்லாம் இங்கு சரளமாக வந்தடைகின்றார். அற்புதமாக ஆசிகள் என்பது ஒவ்வொருவனுக்கும் வழங்குகின்ற பொழுது அகத்தியன் அவருடைய ஆதிநிலை, அந்த நிலை, உள்நிலை, வெளிநிலை, சூட்சம நிலை, அவனுடைய பயண நிலை, எதிர்கால நிலையை அறிந்தே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் என்பது சூட்சமம் என்பதை உணர்ந்து கொள்க அத்துணை சீடர்கள் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இருகரம் கூப்பி சரணாகதியோடு வணங்குகின்ற பொழுது அனைத்தையும் அகத்தியம் பார்த்துக் கொள்ளும். நல்நிலை நோக்கி நடைபோடுகின்றோம் என்கின்ற நிலைதனை தாங்கள் பார்த்துக் கொள்கின்ற பொழுது அகத்தியம் அனைவரையும் பார்த்துக் கொள்ளும் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
பெரிய பாக்கியம்ட்டாங்க. அதுக்கு மேல ஒரு வரம், சபையே வரணும். கொடுக்குறது என்ன வராங்க? தொடர் பயணம் மேற்கொள்ள வேண்டியது, தோறும் போக வேண்டியது இருக்கும். இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? கூட அந்த ஜோதியோட ஐக்கியமாகி அகத்தியர் இந்த பெண் தொடர்ந்து பயணப்படுறது. எல்லாரும் அதோட இறை பயணத்தோட ஒரு ஆனந்த பயணம் என்ன இருக்குது? இறைக்கு வேலை செய்யறதோட ஒரு பெரிய விஷயம் அது.
அதுதான் பெரும் பாக்கியம், மன நிறைவு.
அந்த விஷயத்துல எல்லாரும் கல கலந்துக்கிறதே பெரிய உயர்வான விஷயம். கடவுளுக்கு சேவை பண்ணது அங்கங்கே போய் கோயில் கோயில் எனக்கு அதைத்தான் இதைத்தான் வேண்டி நிற்கிறதுக்கு அவன்
இங்க இங்க வந்து அடிக்கடி வர முடியாதவங்க கிளைச்சபையில வந்து வணங்குறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்குமா?
அதான் வரான்.
கிளைச்சபையில
இடையில எல்லாம் போயிட்டு நல்லா தானே போயிட்டு
அதான் அதான் முதல்ல சொன்னோம்.
நல்லா போயிட்டு திடீர்னு
கிளைச்சபையும் தலையாய சபையின் அங்கமப்பா என்று எத்துணை உரை உமக்கு உரைப்பது புட்டு பெற்றால்தான் உமது சிந்தையில் அமிழ அமிழ்க்கப்படும்.
ஆமா பாருங்க, நற்குட்டு
பிரபஞ்ச மகா சபையினுடைய கிளை சபை என்பது சபையின் அங்கமல்ல, அதுவும் ஒரு சபையே சீடனே சித்தனே என்றார். அதுவும் ஒரு சபையே. கிளை என்ற வார்த்தை ஒன்று இணைக்கப்படுவது எதனால் எனில், பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையை உயர் நிலையில் வைத்து அனைத்து சீடர்களும் வழங்க வேண்டும் என்பதற்காக கிளை என்ற வார்த்தையினை அகத்தியன் பயன்படுத்துகிறார். சபை ஆசானும் ஆசானே, அச்சபை ஆசானும் ஆசானே. ஆசான் என்னும் பட்டம் கிடைப்பதற்கு ஒருவன் பல ஜென்ம கோடி புண்ணியங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
சாயம்.
ஆசான் என்னும் வார்த்தை சாதாரண நிலையில் மானிடர்கள் ஒருவருக்கொருவர் உரைத்து விடலாம். ஆனால் இறையின் வார்த்தையிலிருந்து ஒருவனை ஆசான் என்றும் சித்தன் என்றும் புகழ்கின்றார்கள் என்றால் அவன் எத்துணை எத்துணை நிலை பெற்றிருக்க வேண்டும் என்பதை யாம் அக்கிளை சபையில் உரைத்திருந்தோம். சித்தன் என்னும் பட்டம் பெறுவதற்கு இவன் எத்தகைய பயணங்களை மேற்கொண்டான் என்று அகத்தியர் உரைத்த சாராம்ச கூற்றினை அனைவரும் கேட்டிருக்கிறார். சித்தன் என்று கேட்டதற்கு ஒரு ஓய்வு பெற்றதற்கு ஒரு சிறு சறுக்கல் போல் நடப்பதை உணர்ந்து மேலும் அப்பட்டத்தின் மேல் ஏறி அமர்ந்து சிவமகா வாலை சித்தனாய் உருவெடுக்க அவனாற்றிய பணி போல் அத்துணை பேரும் ஆற்றுகின்ற பொழுது யாவரும் சிவமகா வாலை சித்தன் நிலை பெறலாம் என்று அகத்தியன்.
தன்னை இழக்க வேண்டும் எனில் தன்னிடம் இருக்கும் அத்துணையும் இழக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. சபைக்கு தன்னை தாரை வார்த்து சபையை முதல் நிலையில் எண்ண வேண்டும். எத்துணை ஆலயங்கள், இறை ஆலயங்கள் அத்துணை படாடோப நிலையில், ஆடம்பர நிலையில் காட்சிகள் வைத்து ஆங்காங்கு வண்ண வண்ண விளக்குகள் வைத்து நடைபெறுகின்ற இறை காட்சிகள் கண்ட பொழுதும் உண்மையான இறை ஞான ஒளி காட்சி தவழும் பிரபஞ்ச மகா சபையை எவனொருவன் எவளொருவள் எம் மானிட ரீதியில் எப்பாலினத்தவர்களாக இருந்த பொழுதும் வணங்குகின்ற பொழுது முதல் நிலையில் வைத்து அவர்களுக்கு அத்துணை ஐஸ்வர்ய நிலைகளும் வந்தடையும் என்றார். இதுவே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. கிளைச்சபையும் பிரபஞ்ச மகாசபையும் ஒன்றே. அந்நாமத்தில் ஏதாவது மாற்றம் உள்ளதா? எதற்காக ஒரு வார்த்தை கூட மாறாது கிளைச்சபை அமைய வேண்டும் என்பது அதன் முக்கியமான கூற்றாகும். அதுவும் சபை.
திருவிழா.
இச்சபை நாடி வந்து இச்சபை நாடி வந்தவன் இல்லமது நாடி வந்து இல்லத்தை சபையாக மாற்றி சித்தனும் சீடனும் அமர்ந்த பொழுது எழுகின்ற பேராற்றல் இருக்கின்றது. அவ்வாற்றல் பிரபஞ்ச மகா சபையில் அமர்ந்த பொழுது கூட எழாத ஆற்றல் கிளை சபைகளில் எழும். எதற்காக? கிளை சபைகளுக்கு ஆற்றல் தன்னை பகிர்ந்து கொடுத்து கிளை சபை ஆசான்களை அங்கு வருகின்ற சீடர்கள் உயர்நிலையில் எண்ணி வலம் வர வேண்டும் என்பதற்காக எழுகின்ற பேராற்றல். ஆகவே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை ஒன்றே ஒன்றுதான், சபை ஒன்றுதான். எங்கு கிளை சபை அமர்ந்த பொழுதும் சபை ஒன்றுதான் என்று அகத்தியன் சூளுரைக்கு ஆசி கூறி அமர்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழை சித்தரையாவோட பெருமையை நீங்கள் திருச்சியில் சொன்னபடி தான் நான் சபையாசாங்கிற நிலையவே மறந்துட்டு விநாயகர் பெருமான்னே சொல்லிடுறேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் செஞ்ச தியாகத்தை நாங்கள் வந்து பண்ண பண்ணாதனால அந்த எண்ணம் எனக்கு கொஞ்சம் ரிவர்ஸ் போயிடுது.
ம். அதான். ம்.
அது ஒவ்வொருவனும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமாக அகத்தியன். தலையாய சபை, பிரபஞ்சத்தை கட்டியாளும் சபை, யுகமாற்ற நிகழ்வுகளை அமைக்கும் சபை என்றால் அச்சபை எத்தகைய ஆற்றலை பெற்றிருக்க வேண்டும், எத்தகைய ஆற்றல் பெற்ற ஆசானை பெற்றிருக்க வேண்டும். கல்கி அவதாரத்தை தடுத்து நிறுத்திய ஒரு அவதாரத்தை சித்தனாக உருவெடுக்க வேண்டுமெனில் அவன் எத்தகைய நிலையில் அமர்ந்து அவன் தவம் புரிந்திருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டவே அகத்தியன் அத்தகைய பிரம்மாண்ட உரைதனை அக்கிளை சபையின் சற்றங்க நிகழ்வில் உரைத்தோம். இது அது சிறு உரை. அகத்தியன் உரைக்க வேண்டுமா? மூன்று தினங்கள் தொடர்ந்தாற்போல் சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலையும் வரலாற்றினையும் தவ புண்ணியத்தினையும் அவனுடைய பூர்வ ஜென்ம நிலையினையும் சபையினுடைய அடியால் நிலையிலிருந்து எழுகின்ற ஆற்றலையும் உரைத்துக் கொண்டே இருப்போம். அகத்தியன் நீர் அருந்தாது உணவு அருந்தாது சீடனை எங்கும் அகல விடாது அகத்தியன் உரைத்துக் கொண்டிருப்போம் என்று அகத்தியன் நன்னாசி வழங்கி அமர்ந்தார். அத்தகைய ஆற்றல் பெற்ற நூல் சிவசூட்சம நூல். அந்நூலை பெற்ற பெரும் ஆற்றல் பெற்ற சபை பிரபஞ்ச மகாசபை. அச்சபை பெற்ற அதி உயர் உன்னத ஆசான் அமர்ந்த சபையாகும் இச்சபை என்று விளக்கி அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய
இவ்வளவே இடைவெளி, இவ்வளவு சேர்ந்து விட்டால் அவ்வளவு பெரிய ஆற்றலை. மனம் ஒருவன் வினவினான் அல்லவா, மனம் அடங்குவதே குரு என்று சொல்கிறார்கள். உண்மையா? உண்மை. ஒருவன் மனதினை அடக்கி அவன் குருவிற்குள் அடங்குகின்ற பொழுது சிவத்திற்குள் அடங்குகின்றான் என்று அர்த்தம். சிவத்திற்குள் அடங்கி அவனுக்குள் அடங்கிய சிவத்தை அவன் உணர்ந்து சிவமாய் வலம் வருகின்றான். அவனும் சித்தன். அவனால் கலியுக மாற்றம் நிகழும். எவ்வாறு? சபையிலிருந்து ஆங்காங்கு பிரிந்து சென்று ஒவ்வொருவனையும் அடித்து திருத்துவதா யுகமாற்றம்? இல்லை. நிலை சாதனங்களின் மூலமாக எவனொருவன் யாம் உரைத்தவாறு ஒரு திங்கள் இரு திங்கள் மூன்று திங்கள் அகத்தியன் ஆற்றும் முறை எங்காவது பிரபஞ்ச மகா சபையிலிருந்து அகத்தியன் ஆற்றும் முறை சித்தர்கள் விஸ்வாமித்திரன், பாம்பாட்டி, சிவமகா வாலைச்சித்தன் உள்ளிட்ட சிவபெருமான், மகாவிஷ்ணு, திருமுருக பெருமான் அத்துணை அவதாரங்களும் ஆற்றிய உரைகளில் பிழை காண முடியுமா? எங்கும் ஞான நிலை கொண்ட வார்த்தைகளில் பிழை காண முடியுமா? எச்சரிக்கையோடு நடந்து கொண்டிருக்கின்றார்கள் பிரபஞ்ச மகா சபையில் அத்துணை சித்தர்களும். இகலோகத்தில் எழுகின்ற சந்தேகங்களுக்கெல்லாம் தீர்வு கொடுப்பதற்காக அகத்தியன் வந்து இங்கு அமரவில்லை. யுகமாற்ற நிகழ்வு நடைபெற வேண்டும். ஆன்ம ஈகம் பற்றிய சிறு சிறு சில சந்தேக நிகழ்வுகளுக்கு விடையளித்து யுகமாற்ற நிகழ்வுக்கென்று படை திரட்டும் வேலைதனை அகத்தியன் ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் இச்சபையில். ஆகவே எவனொருவனுக்கும் அவன் உள்ளுக்குள் எரிகின்ற கலியுக சந்தேகங்களுக்கு பதிலாற்ற சிவசூட்சம நூல் சிவபெருமான் சரீரத்திலிருந்து எழவில்லை நெற்றிக்கண் சுழுமுனை வழியாக. அது யுகமாற்ற நிகழ்வுக்கென்று பிரபஞ்ச மகா சபைக்கென்று ஆசானுக்கென்று வழங்கப்பட்ட நூல் மூலமாக சீடர்களை வழிநடத்தி சீடர்களை படை திரட்டி இன்னொரு சூர சம்காரம் நடைபெறுவதற்காக, கலியுகம் என்னும் அசுரனை அழிப்பதற்காக நடைபெறும் சம்கார நிகழ்விற்கென்று உருவாக்கப்பட்ட பிரபஞ்ச மகா சபை, அச்சபைக்கென்று உருவாக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத வேல். அவ்வேல் பகிர்கின்ற பொழுது அவ்வேலினை எவனெவனெல்லாம் உள்ளுக்குள் தன்னோடு அவன் கிரகித்துக் கொள்கின்றானோ ஒவ்வொருவனும் சிவமகா வாழைச்சித்தன் என்று.
ஓம் அகத்தீசாய நம.
அவனுக்குள் இருக்கும் அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைதனை தன்னோடு இணைத்துக் கொள்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் சிவமகா வாலைச்சித்தன், ஒவ்வொருவனும் யுகமாற்ற நிகழ்வுக்குரிய அற்புத வேல் என்று ஆற்றலோடு உரையாடினாள். உரையாடிக்கொண்டே செல்லலாம். அகத்தியன் உள்ளுக்குள்ளிருந்து எழுந்து கொண்டே இருக்கும். தமிழ் உயர் இளமுதிர் போதினியான அவ்வை அமர்ந்து நித்திய ஆசி கூறும் சபை.
இளநிலையில் முதுமை வேண்டும் என்று கேட்டு பெற்ற இள மூதாட்டி அவ்வை அமர்ந்து ஆசி கூறும், நித்திய ஆசி கூறும். சபை சீடர்களுக்கும் ஆசானுக்கும் எங்கும் நிகழா நிலை. எத்தகைய ஆசான்கள் மறைந்திருந்த பொழுதும் அவர்கள் அவர்கள் உலாவி வருகின்ற பொழுதும் அவர்களுடைய சூட்சமத்தினை அறிந்து அவர்கள் நல் மகான்கள் என்றால் இங்கு சூட்சமமாய் அவர்கள் ஆசியும் பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார். அவர்கள் மறைந்த மகான்களாக இருந்த பொழுதும் வாழ்ந்து வரும் மகான்களாக இருந்த பொழுதும் அவர்கள் ஆற்றலும் சிவசூட்சம நூல் மூலமாக சபையில் தாரை வார்க்கப்படுகின்றது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வழியில் முதன் முதலாக வந்து அமர்ந்தவன் அரங்கமகா தேசிகன். திருமுருக பெருமகான் அரங்கமகா தேசிகன் என்பவன் சூட்சமமாய் அவன் மறைவதற்குரிய சற்று ஏறக்குறைய பல திங்களுக்கு முன்பாக அவன் ஆற்றல் வந்து குடிகொண்ட சபையாகும். அவன் அமர்ந்து அரசாளும் அற்புதமான சபை இது. திருமுருகனோடு இணைந்து சித்தனோடு இணைந்து அமர்ந்து அரசாளும் சபை. அவ்வாறு அவன் வந்து அமர்கின்ற பொழுது அவன் ஆன்மாவையும் நற்கதி மோட்சகதி கொடுத்து அவனுக்குள் இருக்கும் வினைகளை வேறறுத்து அமர வைக்கின்ற அற்புத சபை இச்சபை என்று அகத்தியன். அவ்வாறு இச்சபை நாடி வந்த சீடர்கள் யாவரும் சரணாகதி அடைய வேண்டும். ஆகம நிலை நிறைவு, ஆகம நிலைதனை நிறைவாக பெற்றோரும் இறை நிறையே இறை கூறிய ஆகம நிறையே என்று உணர்ந்து ஆகம நிலைகளை நிறைவேற்றுகின்றவர்கள் அற்புதமாய் நல் நிகழ்வு நிகழ்கின்றனர். நல்லாசி வழங்குகின்றோம். யாவரும் ஆக்கிரமிக்க வேண்டும் என்பதற்காகவே இச்சீடன் ஒவ்வொரு வரமாக வினாவாக கேட்டுக்கொண்டான். இறை நிலை அமர்ந்து நடைபெறும் அற்புத சச்சங்க பெருவிழாவில் ஏற்றமுடன் யாவருக்கும் நல்ல ஆசிகள். சித்தனுக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் அற்புதமான சீடர்களுக்கும் அவரவர்களுடைய சந்ததியர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி ஏற்றமுடன் இச்சபை நாடி வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு தன் நாடிக்குள்ளும் சபையினை ஏற்றி வைத்து அமர வைத்து சபையோடு தொடர்புக்குள் தொடர்பில் இருக்கும் அத்துணை முதன்மை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வாரி வழங்கி அமர்ந்து சச்சங்க நிகழ்விலிருந்து சற்று சற்று ஓய்வெடுத்து அகத்தியன் அமர்ந்து.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.